ஹரஹர சங்கர் ஜெய ஜெய சங்கர் மகா பெரியவா சரணம். நாளை ஜனவரி 7 அஷ்டமி. நாளை நீ குளிக்கின்ற தண்ணீரில் இதை ஒரு ஸ்பூன் மறக்காமல் சேர்த்து குளித்துவிடு. தீராத நோயும் உன்னுடைய வாழ்க்கையில தீரப்போகுது. முக்கியமா ஒரே நாளிலேயே உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகுது. இது நாள் வரைக்குமே உன்னை தேடி வந்து உன்னை கஷ்டப்படுத்தின எல்லா விதமான பிரச்சனைகளும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து தீரப்போகுது. எத்தனையோ விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில நிறையாவே உன்னை காயப்படுத்தி இருக்கும். ஆனா அதற்கான தீர்வு வேணும்னு நீயும் ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டு தான் இருக்க. உன்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு இடத்துலையும் உனக்கு முழுமையான தீர்வுன்றது கிடைக்கல இதற்கு முன்பு வரைக்கும். இனி வரக்கூடிய காலம்னு உனக்கு இருக்கு பத்தியா? முக்கியமா சொல்லணும்னா நீ இந்த ஒரு பரிகாரத்தை இன்னைக்கு செஞ்சு முடிக்கிறது மூலியமா இனி வரக்கூடிய காலங்களில் முழுமையான மாற்றங்களும் நன்மைகளும் உன்னுடைய வாழ்க்கையில ஏற்பட ஆரம்பிக்கும். முதல் விஷயமே உன்னுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்குமே உன்னை துரத்தி காயப்படுத்துகிற விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாக மாறி நன்மைகள் மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக இருக்கக்கூடிய நாள் தான் இந்த நாள். அதாவது நாளை தினம் வந்திருக்கக்கூடிய அஷ்டமி நாள். அஷ்டமி நாளே அன்னைக்கு சிவபெருமான மனசாரக வேண்டி நம்ம எந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சாலும் சரிங்க, அது முழுக்க முழுக்க மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க இத்தனை நாட்கள் வரைக்கும் எந்த ஒரு பரிகாரம் செய்யலைனாலும் பரவாயில்ல, இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது, அதாவது நாளைக்கு வந்திருக்கக்கூடிய அஷ்டமி தினங்கள்ல இதை மட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்க குளிக்கின்ற தண்ணியில மறக்காம சேர்த்து குளிங்க. இந்த ஒரு பொருளை குளிக்கின்ற தண்ணியில சேர்த்து குளிச்சா எல்லாமே மாறிடுமா, வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை எல்லாம் தீர்ந்துமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள்ல இருந்து இல்லை மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் துன்பங்கள் வரைக்குமே இதன் மூலியமா முழுவதுமான தீர்வுகளும் மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும். எத்தனையோ விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்கதை விட கஷ்டங்கள் என்பது ஏற்பட்டிருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் அதற்கான தீர்வுகளும் மாற்றத்தையும் நீங்கள் சந்திக்க வேண்டும் என்றால் அதற்காகவாவது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க கட்டாயமா செய்ய வேண்டும். ஏன்னா இதான் முழுமையான மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். இது நாள் வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளுக்குமான தீர்வு என்பது முழுமையான மாற்றங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒன்றுங்க. அது வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில நடந்த துன்பங்கள் எல்லாமே தீர்ந்து நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். நிச்சயமா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க செய்வதுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில தாங்க முழுக்க முழுக்க நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். சரி, இப்போ நீங்க எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்யணும், என்ன செய்யணுன்றதை தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
சரி, நாளை தினம் வந்திருக்கக்கூடிய தினம்தான் இந்த அஷ்டமி நாள். இந்த அஷ்டமி நாளை பொறுத்த வரைக்கும் இதை எப்போது செய்யணுன்ற கேள்விதான் உங்களுக்கு முதலாவதாக இருக்கும். அதாவது நாளை தினம் காலையிலேருந்து இரவுக்குள்ள நீங்க எப்போது குளித்தாலும் தாராளமாக இந்த ஒரு விஷயத்தை தாராளமாக சேர்த்து குளிக்கலாம். இதற்கு அந்த ஒரு கட்டுப்பாடுகளோ இல்லை தடைகளோ கிடையாது. இந்த ஒரு விஷயத்தை நீங்க எப்போது சேர்த்து குளிச்சாலும் சரிங்க, நிச்சயமா நீங்க தாராளமா சேர்த்து குளிச்சா மட்டுமே போதும், அதற்கு மேலே எதுவுமே செய்ய வேணாம். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க சேர்த்து குளிக்கிறதேங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாள் வரைக்குமே நடக்காமல் போன சில விஷயங்களையும் ஒவ்வொரு நாளுமே நீங்க நடக்கணும்னு ஆசைப்படக்கூடிய விஷயங்களையுமே இது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்காக தான் நீங்க குளிக்கின்ற தண்ணியில இதை சேர்த்துக்க போறீங்க. ரொம்ப எளிமையா நிறைய நபர்களுக்கு தெரியும். ஆனா இதை யார் மனசாராக செய்றாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில இதுவே மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இதனுடைய சக்தி பரிகாரம்ங்கிறது இருக்கிறதுனால தான் நீங்க உங்களுடைய வீட்டுல இதை குளிக்கும் போது நீங்க சேர்த்துக்கணும்ன்ற சொல்றோம். இது எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நிலையான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தும்னு நீங்க ஒரு நாள் இந்த நீர்ல குளிச்சாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும். இந்த அளவுக்கு மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இதற்கு முன்பு நடந்திருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். இது நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றுன்றது நான் முழுமையா சொல்றேங்க. ஏன்னா அத்தனை கஷ்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கு இப்ப வரைக்கும். ஆனா இதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கணும், எல்லா மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நிகழும்ன்ற போது அதற்காகவாவது இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை நீங்க செஞ்சாதாங்க உண்டு. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு மாற்றம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கணும்னா அதற்காகவாவது நீங்க இதை செஞ்சு பார்க்கணும். அப்படின்னா மட்டும்தான் இது உங்களுடைய வாழ்க்கையில சிறந்த ஒரு நாளாகவும் உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். சரி, அப்படி என்ன செய்யணுன்றதை இப்போ பார்ப்போமா? முதல் விஷயம், இதை உங்களுடைய வீட்டில் வச்சு நீங்கள் செய்கிறீங்கன்னா தாராளமாக செய்யுங்க. யாருமே இதை செய்யக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இதனுடைய விஷயமே வீட்டில் வச்சு செய்யறது இல்லாங்க நன்மைகள் என்பது முழுமையாக ஏற்படும். இதற்கு முதல்ல நீங்கள் எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம்னா அது வேற ஒன்றும் இல்லைங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய முதலாவது இந்த ஒரு பொருளை எடுத்துக்கோங்க. அது வேற ஒன்றும் கிடையாது, உங்களுடைய வீட்டில் எப்போதும் இருக்கக்கூடிய ஒரு பொருள்னா இந்த ஏலக்காய். இந்த ஏலக்காயை நீங்க முதலாவதாக அந்த நீர்ல சேர்த்துக்கோங்க. சரிங்களா? அந்த நீர்ல முதலாவதாக ஏலக்காயை சேர்த்ததுக்கு அப்புறமா இரண்டாவது பொருளாக அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மற்றொரு பொருள் தான் தயிர். இந்த ஏலக்காயையும் தயிரையும் மட்டும் நீங்கள் நாளை தினம் வந்திருக்கக்கூடிய அஷ்டமி நாட்கள்ல உங்களுடைய வீட்டுல நீங்க குளிக்கிறச்ச சேர்த்துட்டு குளிச்சாலே போதுங்க. இந்த ரெண்டு பொருட்களை மட்டுமே நீங்க சேர்த்து குளிச்சு பாருங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நிச்சயமா சொல்றேங்க, இது உங்களுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். நிச்சயமா இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை நீங்க செய்வது மூலியமா மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இதை செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய எளிய பரிகாரம்னா அது இதுதாங்க.
நீங்கள் விருப்பப்படுறீங்க, உங்களுக்கு முழுமையான நம்பிக்கை இருக்குன்னா மட்டும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக இது உங்களுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலைகளையும் பிரச்சனைகளையும் சந்தித்திருந்தாலும் பரவாயில்ல, இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கான மாற்றங்கள் நிகழணும், உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு சிறு துன்பங்களும் நீங்கணும் அப்படின்ற போது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சுருக்கிறது மூலியமா உங்கள் வாழ்நாள் முழுக்க மாறாத விஷயங்கள் எல்லாமே முழுக்க முழுக்க மாற ஆரம்பித்துவிடும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு எளிமையான ஒரு பரிகாரம்னா அது இதுதான். இதை நீங்கள் செஞ்சு முடிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கும்ன்றதை உறுதியாகவே நீங்கள் பார்க்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த ஒரு முறை செஞ்சாலும் போதுங்க. இதை தினமும் நீங்கள் செய்யணுன்றதெல்லாம் கட்டாயம் கிடையாது. ஒரு முறை செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு பிரச்சனைகள் இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்குமே முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். விருப்பம் இருப்பவர்களும் நம்பிக்கை இருப்பவர்களும் மட்டுமே இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஒரு நீரில் இந்த ஏலக்காயும் தயிரையும் மட்டும் சேர்த்து குளித்து பாருங்க. இது நாள் வரைக்குமே ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளுமே இது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நீக்கி நன்மைகள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எதிர்பார்க்காத மாற்றங்கள் நிகழ்வதற்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் தாங்க ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வளவு நாள் வரைக்குமே மாறாத உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் வேண்டும்ன்ற போது இதை செஞ்சு பார்க்கறதுல தவறுகள் இல்லைன்றது என்னுடைய கருத்து. அதனால முழுமையான விருப்பத்துடனும் நம்பிக்கையுடனும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இது முழுமையான நன்மைகளை என்பது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். நம்புங்கள். எந்த அளவுக்கு நீங்க இதை நம்பிக்கையோடு செய்றீங்களோ அந்த அளவுக்கு இது உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் தரக்கூடிய எளிய ஒரு பரிகாரம்ன்றதை உறுதியாக சொல்ல முடியும். அதனால இதை முழுமையான மனசுடனும் நம்பிக்கையோடும் செய்து வாருங்கள். இவ்வளவு நாள் ஏற்பட்ட துன்பங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லது நடக்கட்டும். முடிந்தால் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே இதை பகிருங்க. ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய விதமான துன்பங்களும் கஷ்டங்களும் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. இன்னைக்கு மாறிடுமா நாளைக்கு மாறிடுமான்ற எதிர்பார்ப்பு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கிறதே தவிர இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நன்மைகளையும் மாற்றங்களையும் சந்திக்க முடியாம போயிடுச்சு. இனி வரக்கூடிய காலங்கள் அப்படிப்பட்ட கஷ்டங்கள் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஏற்ற கால நேரமாக இது இருப்பதால நீங்க கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் பயப்படாம தைரியமா முழுமையா நம்பிக்கையோடு இருங்க. உங்க வாழ்க்கை முழுக்க இது மிகப்பெரிய அளவிலான பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லது நடக்கட்டும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இது முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லது நடக்கும். ஹர ஹர சங்கர், ஜெய ஜெய சங்கர். நன்றி, வணக்கம்.